குரோம்பேட்டையில் காமராஜரின் 123வது பிறந்த தின விழா. காமராஜரின் 123வது பிறந்தநாள் விழா குரோம்பேட்டை ராதாநகரில் குரோம்பேட்டை வட்டார நாடார்கள் ஐக்கிய சங்கம் சார்பாக காந்தி காமராஜர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். ஆர். மோரிஸ் விழாவுக்கு வந்த அனைவரையும் வரவேற்று வரவேற்புரையாற்றினார். சங்கத் தலைவர் VSP Mathivanan, பொதுச் செயலாளர் TS Murugesan, பொருளாளர் ST Sekar தலைமையில் நடைபெற்றது. விழாவில் கலந்து கொண்ட அனைவருக்கும் சர்க்கரை பொங்கல் வழங்கப்பட்டது. மேலும் வெங்கடேஸ்வரா நடுநிலைப்பள்ளி மாணவ மாணவிகளுக்கு சர்க்கரை பொங்கல் வழங்கப்பட்டது. பொதுமக்களுக்கும் சர்க்கரை பொங்கல் வழங்கப்பட்டது. விழாவில் நாடார் சங்க உறுப்பினர்கள் திரளாக கலந்து கொண்டு காமராஜரின் புகழை போற்றி பேசினர்.
உறுப்பினர்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வணக்கத்தை கூறிக்கொள்கின்றேன். இப்பொழுது நம் முன்னாடி பேசின அண்ணா அவர்கள் காமராஜரை பற்றி சிறப்பாக பேசினார்கள். அது மிகவும் வரவேற்கத்தக்கது. வந்து இதுவரைக்கும் நம்ம ஆண்ட முதல்வர்களே பெருமையாக பேசக்கூடியது ஒரே முதல்வர் காமராஜர் மட்டும்தான். வேறு யாரும் நம்ம சொல்கிற மாதிரி இல்லை. திமுக அரசு அதை வரவேற்போம். அதே நேரத்தில் நிறைய குறை காமராஜர் நிகழ்ச்சியை விட்டுட்டு நம்ம அடுத்த படிக்க போக விரும்பலை. இருந்தாலும் சில குறைகள் மக்கள் மனதில் அதிகமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதை இந்த நேரத்தில் தான் நம்ம சுட்டி காட்ட முடியும். அப்பப்போ மீட்டிங் போட்டு பேசிட்டு இருக்க முடியாது. இந்த வரி ஏய்ப்பு, வரி என்பது மிக அதிகப்படியான மனிதன் மக்கள் கட்ட முடியாத அளவுக்கு வரி ஏய்ப்பாக இருக்கின்றது. டபுள் ட்ரிபிள் தான் எங்கே போய் முடிக்கிறதுன்னு தெரியல. ஜனங்க மிகவும் கஷ்டப்படுறாங்க. வரி வசூலும் மிகவும் கொடுமையாக இருக்குது. 10 பெண்கள் 5 பெண்கள் விட்டு வரி வசூல் பண்ணுறாங்க. நீ எந்த அளவுக்கு வரி வசூல் பண்ணுறதை நீங்கள் கவனம் செலுத்துறீங்களோ அதே நேரத்தில் மக்களுடைய நலனையும் பார்க்கணும். இந்த நகரில் மக்கள் நலன் எந்த அளவில் இருக்குதுன்னு பார்க்கணும்.
முக்கியமாக ஒன்று சொல்லணும்னா, வடிகால் கால்வாய் வசதி சுத்தமாக சரி கிடையாது. எல்லா கால்வாயிலையும் மண் தோண்டு போய் கிடக்குது. அதை நம்ம சொன்னாலும் எடுக்கணும்னு எண்ணமே யாருக்கும் வரவே மாட்டாங்க. இந்த அனுப்புகிறேன் அந்த அனுப்புகிறேன்றாங்க, ஆள் இல்லை ஆள் இல்லைன்றாங்க. இது ஒரு பகுதி இருக்கட்டும். இன்னொன்று, இந்த வரி வசூலுக்கு இவ்வளோ கஷ்டப்பட்டு வசூல் பண்ணுறத ஒரு டிஸ்கவுண்ட் முறையை நீங்கள் கொண்டு வரலாம். ஒரு மாதத்துக்கு முன்னாடி வரி கட்டுறவங்களுக்கு ஒரு 25% மைனஸ் பண்ணுறோன்னு சொல்லலாம். அப்போது ஜனங்க உழுந்தடிச்சு வரி கட்டுவாங்க. வரி ஏற்றி வச்சுட்டாங்க, கட்ட முடியல, ஏதாவது ஒரு டிஸ்கவுண்ட் ஒன்று கொடுங்க. 25% டிஸ்கவுண்ட் கொடுத்தீங்கன்னா 1000 ரூபாய்க்கு 250 ரூபா மைனஸ் பண்ணிங்கன்னா எல்லாரும் வரி கட்டிடுவாங்க. அது ஒன்று. மக்கள் கஷ்டப்படுறது பார்த்தீங்கன்னா ஒரு ரோடு சாலையும் சரியில்லை. நிம்மதியாக ராதாநகர் மெயின் ரோட்டில் யாராவது போக முடியுமா? வேகமாக போக முடியுமா? ஒரு எமர்ஜென்சி போக முடியாது. இது ஒரு பெரிய குறைபாடு இருக்குது. இன்னொன்று ஆக கேவலமானது ஒன்று, இது நம்ம கிராமப்புறங்களில் இருக்குமா சென்னையில் இருக்குமா தெரியல. ராதாநகர் மெயின் ரோடு அநியாயத்துக்கு மாடு மாடு வந்து மாடு மாதிரி இல்லை, 6 அடி இருக்குது, உங்களோட உயரமாக இருக்குது. இதெல்லாம் அரசு கண்டிப்பாக மாநகராட்சின்றாங்க. என்ன மாநகரன்னு தெரியல. மாநகராட்சி அர்த்தம் வேணும்ல, அர்த்தம் இல்லாமல் ஒரு நகராட்சியாக இருக்குது. நம்ம எம்எல்ஏவோ நம்ம சேர்மன் இதெல்லாம் கவனத்தில் கொண்டு வரணும். எங்கள் பகுதியில் இருக்குது. நான் நம்ம எம்சியில் சொல்லி பார்த்துட்டேன், ஐயா இந்த ரோடு மோசமாக இருக்குதான் சரி பண்ணுங்க. 4 வருஷமாக பண்ணல. இந்த நிலைமை தான் எல்லா பகுதியிலுமே இருக்குது. இந்த காமராஜர் 123 பிறந்த நாளில் இது உங்களுக்கு ஒரு கோரிக்கையை தான் நாங்கள் வைக்கிறோம். நீங்கள் அன்பு கூர்ந்து அதெல்லாம் செய்யணும். அதே போல் நமது தியாக செம்மல் சங்கரையாவுடைய இந்த 123 பிறந்தநாள் விழாவும் ரெண்டும் ஒன்றா வந்திருக்கு. ரொம்ப சந்தோஷமான விஷயம். நம்ம அன்போடு அதை வரவேற்கிறோம். மீண்டும் இந்த மாநகராட்சி இந்த ராதாநகர் பகுதி, குரோம்பேட்டை பகுதி எல்லாத்தையும் நல்லா தூய்மையாக வச்சுக்கணும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி நன்றி, வணக்கம்.
நமது பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பிறந்தநாள் விழாவினை சிறப்பாக கொண்டாட இங்கே ஏற்பாடு செய்து தந்த நமது சங்க தலைவர் அவர்களுக்கும், செயலாளர் அவர்களுக்கும், பொருளாளர் அவர்களுக்கும் மற்றும் நமது தலைவர் அவர்களின் விழாவினை சிறப்பாக செயல்படுத்தி நடத்தி தர இங்கே வருகை தந்த காமராஜரின் அனைத்து வாரிசுகளுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
குரோம்பேட்டை வட்டார நாடார் ஐக்கிய சங்கத்தின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
இங்கே வருகை தந்திருக்கும் நமது இந்த ஐக்கிய சங்கத்தின் தலைவர், உறுப்பினர்கள் மற்றும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். பற்றி நாம் எல்லாம் சொல்லித்தான் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. எல்லோருக்குமே அவருடைய புகழை பற்றி நன்றாகவே தெரியும். இருந்தாலும் வருடத்துக்கு ஒரு முறையாவது அவருடைய பிறந்த நாளை கொண்டாட நாம் அனைவரும் ஒன்றாக கூடியிருப்பது மிகவும் மனதுக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது.
சாதி மதம் கடந்து எல்லா மக்களையும் ஒன்றாக நேசித்த ஒரு பெருமகன். அவருடைய பிறந்தநாள் என்பது நமக்கு மிகவும் சந்தோஷத்தையும் ஒரு உற்சாகத்தையும் தருகின்றது. கல்வி கண் திறந்த கடவுள் காமராஜர் என்கிறார்கள். எத்தனையோ ஆட்சியாளர்கள் ஆள்கிறார்கள், எவர் ஆட்சியும் நான் குறை சொல்லவில்லை, நன்றாகத்தான் இருக்கிறது. இருந்தாலும் ஐயா காமராஜர் ஆட்சி இன்னும் யாரும் செய்யவில்லை என்று ஆதங்கப்படுகிறார்களே தவிர நான் காமராஜர் ஆட்சியை கொடுத்து விட்டேன் என்று யாரும் சொல்வதாக இல்லை. அந்த அளவுக்கு ஒரு படிக்காத மேதை, ஒரு பாமர மகனின் ஆட்சியை இன்னும் யாரும் கொடுக்க முடியவில்லை. அது இந்த இனத்தில் பிறந்த நமக்கு ஒரு மகிழ்ச்சியை தருகின்றது. அதனால் இங்கே கூடி அமர்ந்திருக்கின்ற பெருமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை மீண்டும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தாத்தா பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் பிறந்த நாள் 123வது ஆண்டு கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இதற்கு நமது சோழம்பேட்டை வட்டார நாடார் ஐக்கிய சங்கத்தின் சார்பாக கொண்டாடப்படுகிறது. சோழம்பேட்டை நாடார் வட்டார சங்கத்தின் தலைவர் அண்ணன் மதிவேந்தன் அவர்களுக்கும், பொருளாளர் சேகரன் அவர்களுக்கும், செயலாளர் அவர்களுக்கும் மற்றும் நமது சங்க உறுப்பினர் அனைவருக்கும் முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் ஒவ்வொரு நாடி துடிப்பும் கூட ஒவ்வொரு சொட்டு ரத்தமும் இந்திய தேசத்திற்காகவே வாழ்வில் ஒவ்வொரு கட்டமும் எண்ணி எண்ணி செயல்பட்ட அவருடைய நாடிகள் நரம்புகள் அனைத்துமே அந்த
அவர்கள் மனித வடிவினாலான ஒரு தெய்வம் என்று இந்த காலகட்டம் நமக்கு உணர்த்துகிறது. மனித வடிவிலே முக்கண் கொண்ட ஒரு தலைவராக காமராஜர் செயல்பட்டார். கல்வி, தொழில் வளர்ச்சி, நீர்ப்பாசனம் இவை மூன்றையும் தனது கண்களாக பாவித்து செயல்பட்டவர் காமராஜர். பன்முகத்தன்மை கொண்டவர். ஆனால் அவர் கல்வியிலே ஏற்படுத்திய அந்த சாதனைகள் இமயமலையை விட உயரமாக நிற்கிறது. பல்லாயிரக்கணக்கான கல்விக்கூடங்களை நிறுவியவர் காமராஜர். அந்த ஆரம்ப பள்ளிக்கூடம் தொட்டு நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப் பள்ளிகள் என்று நிரம்பி வழிந்த காலம் காமராஜருடைய. ஒவ்வொரு திட்டத்திற்கு அவர் உருவாக்கிய ஒவ்வொரு திட்டத்திற்கு பின்னாலும் ஒரு பெரிய கதை இருக்க வேண்டும், சவால்கள் இருந்திருக்க வேண்டும். இயற்கை என்பது ஒரு பெரிய சவால். தேவையான தொழில்நுட்பம், துறை வல்லுநர்கள், அந்த ஒவ்வொரு திட்டத்திற்கும் நிதி ஒதுக்கீடு என்பது.
இது போன்ற உள்ளூர் செய்திகள், மாநில செய்திகள் மற்றும் பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள GST online மீடியாவை இலவசமாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.